எதிர்த்து பேசக்கூடாது கல்வி உயர்ந்துவிடக் கூடாது பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது தமிழ்நாட்டில் முன்னால யாரு கூட்டணி ஆட்சி இல்லையோ இரண்டாயிரத்தி பதினாறு கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி

நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு அதிகாரம் தனிமனித மக்களுக்கு சமூக வகையில மக்களுக்கு இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்சை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறு எல்லாம் நீங்க சும்மா சராசரிய மாதிரி வந்து சும்மா மீடியா கிடைச்சிருக்கீங்க எவ்வளவு கூப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டிருந்து பேசக்கூடாது